பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 70வது பிறந்தநாள் விழா கேக் வெட்டி கொண்டாட்டம். சென்னை அடுத்த பல்லாவரம் பகுதி கழக அதிமுக சார்பில் கழக பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் 70வது பிறந்தநாள் விழா பகுதி கழக செயலாளரும் முன்னாள் நகரமன்ற துணைத் தலைவருமான ஜெயபிரகாஷ் தலைமையில் வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி, செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராசேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாவட்ட துணை செயலாளருமான தன்சிங் கலந்து கொண்டு மறைந்த எம்ஜிஆர் ஜெயலலிதா திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். எடப்பாடியார் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்கள் 1000த்திற்கும் மேற்பட்டோருக்கு பிரியாணி வழங்கப்பட்டது. இதில் முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் மனோகரன், அம்மணி கல்யாண சுந்தரம், குமார் மற்றும் கௌதம், சந்தானம், நிர்மலா, மகளிரணி உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
இங்க பாருமா, இங்க பாருங்க, பாருமா.
நான் அந்த பக்கம் வழி விட சொல்லு. அண்ணா கிரீன் அந்த பக்கம் அப்படியே வழி விட சொல்லு.
அப்படியே அப்படியே போக சொல்லு. போமா போமா போமா. வாமா, அப்படியே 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 இருமா. அண்ணா அண்ணா பாரு, அண்ணா அண்ணா.
நான் எப்பனா அதை என் வாயில கேட்பேன், நீயே கேட்டுக்கோ. ரெக்கார்ட் ஆயிடுச்சுப்பா எல்லாமே. அம்மா சாப்பாடு வாங்க, சாப்பாடு வாங்க. ஹலோ, இங்க இங்க வா, இங்க வா. வந்துட்டாரு வந்துட்டாரு, வா. இல்ல அனகாபுத்தூர் எடுக்கிறியா? அனகாபுத்தூர் எடுக்கிறியா?
அப்படியே பார்த்துட்டு இப்படி பாருங்க, இப்படி பாருங்க.
இந்த பக்கம் வந்து போடுறாங்க.
போ, அதுக்கு போ, சட்டி வாங்க, போ.
மாமா இப்படி இப்படி அனுப்பாதீங்க. இப்படி அப்படியே இங்க பாருங்க. ஓகே, what. இங்க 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 பாருங்க, இங்க பாருங்க, இங்க.